ஒரு மன்னனுக்கு குழந்தைகள் எவரும் இல்லை. அவன் தன் பேரரசுக்கு ஒரு நல்ல வாரிசை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமானது. எனவே ஒருநாள் அவன் அறிவிப்பு வெளியிட்டான். இந்த பேரரசில் உள்ள சிறுவர்கள் எவரும் வாரிசாக வர விரும்பினால் குறிப்பிட்ட நாளன்று காலையிலே அரண்மனையில் கூட வேண்டும். அன்று காலையில் பல சிறுவர்கள் வந்தார்கள். மன்னன் அவர்களிடம் கூறினார், இது மிகவும் எளிய தேர்வாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதையை தருகிறேன். அதை வீட்டிற்கு கொண்டு போய் ஒரு குடுவையில் நன்றாக நட்டு வளர்த்துப் பாருங்கள். அதை ஆண்டுக்குப் பிறகு இதே நாளன்று கொண்டு வந்து எனக்கு காண்பியுங்கள். நான் அவற்றை பரிசீலித்து என் வாரிசை தேர்ந்தெடுப்பேன். அனைவரும் விதையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றனர். ஒரு சிறுவன் அந்த விதையை நட்டு பார்த்தான். ஆனால் அது முளைக்கவே இல்லை. அவன் அதை தினமும் தண்ணீர் ஊற்றி காற்றும் வெளிச்சமும் கிடைக்க பார்த்தான். ஆனாலும் ஒன்றும் நடக்கவில்லை. மற்ற சிறுவர்கள் எல்லோரும் அழகாக சுறுசுறுப்பாக வளர்ந்த செடிகளுடன் வந்தார்கள். சிலர் மலருடனும் வந்தார்கள். ஒரு ஆண்டுக்குப் பிறகு எல்லோரும் தங்கள் குடுவையுடன் அரண்மனையில் திரண்டனர். அந்த ஏழை சிறுவன் மட்டும் வெறும் குடுவையுடன் வந்தான். மற்றவர்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள். மன்னன் ஒவ்வொரு குடுவையையும் கவனமாக பார்த்து பின்னர் தன் அரியணையில் ஏறினார். பிறகு அந்த வெறும் குடுவையுடன் இருந்த சிறுவனை அருகில் வரச் சொன்னார். எல்லோரும் ஆச்சரியத்தில் இருந்தனர். மன்னன் நின்று கூறினார், நான் உங்களுக்கு தந்த விதைகளை நீரில் கொதிக்க வைத்து வளர முடியாத வகையில் செய்திருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் வேறு விதைகளை நட்டு எனக்கு பொய்ய.